மற்றும் அனைத்து போட்டி சார்ந்த செயல்பாடுகளிலும் முன்னிலையில் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்கிணங்க ஆசிரியர்களை ஊக்குவித்து மாணவ செல்வங்களை வழிப்படுத்த கூறி பள்ளிகளை ஒருங்கிணைத்து மிகச்சிறந்த திட்டமுடனும் செயல்பட்டு வரும் ஈரோடு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முனைவர் திருமதி இ மான்விழி அம்மையார் அவர்களை வாழ்த்துரை வழங்கி சிறப்பிக்க அன்புடன் அழைக்கின்றோம்.
மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். We are water foundation மற்றும் எம்பவர் ட்ரஸ்ட் மூலமாக மாணவர்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான கழிப்பறைகளை கட்டி தந்தமைக்கு மாணவர்கள் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் பள்ளி நிர் பள்ளி கல்வித்துறையின் சார்பாகவும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாணவர்கள் சிறப்பாக படித்து பெருந்துறை வட்டாரத்தில் திகழ்ந்து கொண்டிருப்பது மிகவும் மகிழ்ச்சிகரமாக உள்ளது. மாணவர்கள் பெருந்துறை வட்டத்தில் மட்டும் இல்லாமல் உலகளவில் அனைத்து கல்வி நிலையங்களிலும் எட்டி படிக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசையை இத்தருவாயில் தெரிவித்துக் கொண்டு இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்தமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
வாழ்த்துரை வழங்கிய என்ற தெய்வ புலவர் திருவள்ளுவரின் வாக்கிற்கு ஏற்ப பள்ளி மாணவர்கள் புத்தக அறிவோடு உலக அறிவையும் பெற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் தான் செல்லுகின்ற பள்ளிகளிலெல்லாம் மாணவர்கள் நூலகத்தை பயன்படுத்த ஊக்கமும் உற்சாகமும் அளித்து வருகின்ற நமது மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களை சிறப்புரை வழங்க பணிவுடன் அழைக்கின்றோம்.
அந்த கொடையை மாணவர்களை மறைக்குதே, அப்படி தான் இருக்கணுமா? அதிகாலை மான்விழி அம்மா அவர்களே, இந்த நிகழ்வினை ஒருங்கிணைத்து சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற எம்பவர் ட்ரஸ்டினுடைய நிர்வாகி கனிமொழி அம்மா அவர்களே, இந்த ஒரு அருமையான நிகழ்வினை மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், இங்கே வந்திருக்கின்ற முன்னாள் மாணவர்கள், என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மாணவ கண்மணிகள், உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளி கேம்பஸ்குள்ளே வந்த உடனே எனக்கு அப்படியே நான் சின்ன வயசில் ஒரு அரசு பள்ளிக்குள்ளே மாணவனாக சென்ற ஞாபகம் தான் வந்தது. அந்த பள்ளிக்கூடத்தில் ரெண்டு மூணு நினைவுகள் வந்து திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருந்தது. என்ன அப்படின்னா, நம்ம பள்ளிக்கூடத்தில் காலையில் உறுதிமொழி ஏற்போம் இல்லையா, இதில் ப்ரேயரில் அந்த உறுதிமொழி ஏற்கும்போது உறுதிமொழி சொல்லக்கூடிய மாணவனாக நான் முன்னால் வந்து நிற்பேன். டெய்லி அதை சொல்லிக்கிட்டே இருப்போம். அது அப்படியே மனப்பாடமாகி சொல்லுவோம். ஒரு நாள் சொல்லிகிட்டு இருக்கும்போது சொல்லி முடிஞ்ச உடனே வந்து ஏதோ ஒரு உடல்நிலை சரியில்லாத நினச்சேன், அப்படியே மயங்கி விழுந்துட்டேன் நான். மயங்கி விழுந்துட்ட உடனே உடனே ஆசிரியர்கள்லாம் என்னை தூக்கிட்டு ஆசிரியர்களுடைய அந்த டீச்சர்ஸு இது இருக்கு ஸ்டாஃப் ரூமில் கொண்டு போய் வச்சு என்னைய மயக்க தெளி வச்சுட்டு என்னாச்சு அப்படின்னா, என்னென்னா காலைல சாப்பிடாம ஏதோ வந்திருப்போம் போல இருக்குது, ஏதோ சின்ன உடல்நலக்குறை இருக்கும், நீ அப்படி நீ வீட்டுக்கு போ அப்படின்னு ரெண்டு பசங்களை கூப்பிட்டு அனுப்பி விட்டாங்க. அது ஒரு நினைவு. அப்புறம் வந்து நான் ஆறாம் வகுப்பு படிக்கும்போது இந்த மாதிரி நடுவில் ஒரு மரத்தை நான் வந்து வச்சேன். வச்சு நாங்கள் மாணவர்களாக பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அந்த மரம் எவ்வளோ வருஷம் வளருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் எப்போ போனாலும் அந்த ம ஸ்கூலுக்கு போனாலும் அந்த கேம்பஸ்க்குள்ளே சும்மா ஆளே இல்லைனாலும் சுற்றிட்டு வருவோம். அப்போ நான் வச்ச மரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரேன். அதே போல் வந்து நாங்கள் எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் பொழுது ஸ்கவுட்ஸில் இருந்து எங்கள் ஆசிரியர் ஒருத்தர் திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற பாதையில் ஒரு இடத்துல ஒரு சின்ன பாலம் கட்டுறதுக்கு அவர் சொந்த செலவில் வந்து அந்த ஒரு ஓடையை கிராஸ் பண்ணுறதுக்கு மெயின் ரோட்லேருந்து அந்த பகுதிக்கு போகிறதுக்கு ரெண்டு மூணு தெரு சுற்றி போனோம். அதுக்கு பதிலா நேரடியாகவே அந்த தெருவிலேருந்து போகிறதுக்காக அவர் வந்து அந்த பாலத்தை அமைச்சு கொடுத்தாரு. அதுக்கு நாங்கள் ஒரு மூன்று நாட்கள் போய் அவர் வீட்டில் தங்கியிருந்து உருவாக்கணும். அப்போ சின்ன ஒரு கல்வெட்டு வச்சுருந்தார். நான் போகும்போதெல்லாம் வந்து இறங்கி நின்று நாங்கள் மாணவர்கள் வேலை பார்த்து உருவாக்கின கல் அந்த பாலம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வருவேன். இதெல்லாம் எதற்காக நான் மாணவர்கள்ட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த பள்ளி பருவம் என்பது மிகச்சிறந்த ஒரு இன்பமான ஒரு பொழுது. இதை நான் திரும்ப திரும்ப பின்னால் வய வயசானதுக்கப்புறம் பெருசானதுக்கப்புறம் நாங்கள் வந்து யோசித்து பார்க்கும் பொழுது எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்தோம், எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ்ந்தோம் அப்படின்னு நினைத்து பார்க்கும்போது இப்போ கூட வந்து அந்த பள்ளிக்கால நினைவுகளை நினைத்து பார்க்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் அப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னால், சில மாணவர்களுக்கு என்ன பண்ண நினைப்பாங்க அப்படின்னா, ஐயோ ஏன்டா பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், டெஸ்ட் வைக்கிறாங்களே, எக்ஸாம் வைக்கிறாங்களே, அதில் மார்க் எடுக்க சொல்கிறாங்களே அப்படிலாம் இருக்கும். உண்மையிலே சொல்லப்போனால் மாணவர்களே, இன்றைக்கு நம்முடைய அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் பள்ளிக்கல்விக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூறு ஆ நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து நம்மளுடைய முன்னோர்கள், உங்களுடைய அப்பா அம்மாவோ இல்லை உங்கள் தாத்தாவோ படிச்சிருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் படிச்சிருக்கல. எங்கள் வீட்டிலே நான் தான் முதல் பட்டதாரி. அதுக்கப்புறம் வந்து பள்ளிக்கூடத்தில் ப்ளஸ் டூ தாண்டி மேலே போனதே நான் ஒரு ஆள் தான். வேறு யாருமே டென்த்தோட நிப்பாட்டாங்க எல்லாரும். அப்போது அப்படி ஒரு சமூக சூழ்நிலையிலேருந்து இன்றைக்கு வந்து சமூகத்தில் உள்ள எல்லாரும், அது ஜாதி மதம் அந்த மாதிரி வேறுபாடுகள் இல்லாமல் எல்லாரும் படிக்க வந்திருக்கோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பெரிய வாய்ப்பு. அப்போது இந்த வாய்ப்பை வந்து நம்ம எப்படி மேலும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக கடந்த வாரம் வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து லேப்டாப் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அதில் உங்கள் கையில் உலகம் அப்படிங்கிற நிகழ்வாக நடந்தது. நிறைய பிரபலங்கள் வந்து அதில் பேசினாங்க. அதில் வந்து அவங்க எல்லாருமே சொன்ன ஒரு விஷயந்தான் என்ன அப்படின்னா, இன்றைக்கு வந்து நாம் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம டென்த்து படிக்கிறோம், ப்ளஸ் டூ படிக்கிறோம்னா அந்த பள்ளிக்கல்வி மட்டும் முழுமையான கல்வி இல்லை. நம்ம ஏதாவது ஒரு துறையில் உயர்கல்வியை படிக்கணும். அந்த உயர்வியல் கல்வி படிக்கும்போது தான் இன்றைக்கி வந்து உலகத்தில் இருக்கிற பல்வேறு நாடுகளுக்கு தேவையான மனித வளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக நம்முடைய தமிழ் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு முக்கிய இடம் பெறுகிறது.
அதே போல் வந்து இன்றைக்கு பல்வேறு நிறுவனங்கள் வந்து இங்கே வந்து கம்பெனி ஆரம்பிக்கிறாங்கன்னா ரெண்டு காரணத்துக்காக. என்ன அப்படின்னா, இது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையெல்லாம் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு மாநிலம். அதே நேரத்தில் தேவையான அளவுக்கு மேன் பவர் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு குறிப்பாக ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, உலக வங்கி அப்படின்னு ஒரு பெரிய நிறுவனம் இருக்குது. உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகளுக்கு தேவையான நிதியை வந்து வழங்கக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனத்தில் தலைநகரம் வந்து அமெரிக்காவில் இருக்குது. ஆனால் அங்கே அவங்களுடைய ஃபைனான்சியல் டிபார்ட்மெண்ட் வந்து சென்னையில் வச்சுருக்காங்க. ஏழாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. அவங்ககிட்ட கேட்டால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உலகத்தில் எந்த நாட்டிலையும் இவ்வளவு குறைவான மதிப்பில் இடம் எங்களுக்கு கிடைக்காது. அதே போல் இவ்வளவு எண்ணிக்கையில் வந்து எங்களுக்கு ஆட்கள், அது ப்ரொஃபஷனல் ஆட்கள் வந்து கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா மிக அதிகமான எண்ணிக்கையில் மா இது மருத்துவ க மருத்துவ கல்லூரிகள் இருக்கிறது. அதே போல் அதிகமான எண்ணிக்கையில் மருத்துவர்களை உருவாக்குவது நம்முடைய மாநிலம்தான். இதற்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து நம்முடைய உலக சுகாதார நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு சமூகத்திலும் ஆயிரம் பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுது. ஆனால் தமிழ்நாட்டில் நம்ம இன்றைக்கு இரநூத்தி ஐம்பது பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறோம். அது எந்த அளவுக்கு உயர்ந்த எண்ணிக்கைன்னு பாருங்கள்.
கை தட்டுறா, கை தட்டுறே, கை தட்டுறா,
ஆயிரம் பேருக்கு ஒரு ஆள் ஒரு டாக்டர் இருந்தால் போதும்னு சொல்லக்கூடிய ஒரு உலகத்தில் இருக்கிற ஒரு யார்ட்ஸ்டிக் இருக்குது. ஆனால் நாம் வந்து இரநூத்தம்பது பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறோம். அதே போல் வந்து இன்னும் ரெண்டு மூணு நிறைய சிறப்புகள் இருக்குது நம்முடைய மாநிலத்திற்கு.
கை தட்ட எருமை.
இதெல்லாம் வந்து ஒரே நாளில் வந்து விடவில்லை, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் வந்து இன்றைக்கு வந்து எல்லாரும் படிக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுவுமே ஒரே நாளில் வந்தது இல்லை. நான் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, முன்னால் வந்து நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையில் வந்து நம்முடைய காமராஜர் ஐயா அவங்க வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை வந்து பள்ளிக்கூடம் வேணும் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்தை சின்ன சின்ன அந்த துவக்க பள்ளிகளை ஆரம்பிச்சு வச்சாங்க. அப்புறம் அந்த பள்ளிக்கூடத்துக்கு பசங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மதிய உணவை கொடுத்தாங்க. அந்த மதிய உணவை வந்து பின்னால் வந்து எம்ஜிஆர் ஐயா வரும்பொழுது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, மதிய உணவை இன்னும் கொஞ்சம் செழுமைப்படுத்தி அவங்களுக்கு சத்துணவுன்னு சொல்லிட்டு காய்கறிகளோட சேர்த்து கொடுத்தாங்க. அந்த சத்துணவுல பயன்பெற்ற முதல் தலைமுறை மாணவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல நான் மூன்றாம் வகுப்பு படிக்கும் போது தான் இந்த சத்துணவு திட்டம் ஆரம்பிச்சது. அப்போது பயன்பெற்ற மாணவர்கள் நானும் ஒருத்தன். அதுக்கப்புறம் வந்து கலைஞர் ஐயா வந்தாங்க. அவங்க வந்து என்னது மாணவர்களுக்கு அது மட்டும் காணாது முட்டையும் சேர்த்து கொடுத்தா தான் அவங்க வந்து உடல் வலிமை பெறுவாங்கன்னு முட்டையை கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து முட்டை ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் கொடுத்தது இப்போ ஐந்து நாள் வந்து முட்டை கொடுக்குற மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வந்தாச்சு. இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த குழந்தைகளுக்கு மதிய உணவு மட்டும் கொடுத்தா பத்தாது, காலையில் அவங்க வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து சத்தான உணவு வேணுங்கிறதுக்காக ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு மடை வரைக்கூடிய படிக்கக்கூடிய முப்பது லட்சம் மாணவர்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து காலை உணவு திட்டம் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லை, நம்முடைய கல்லூ பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் என்ன படிப்பு படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான நிறைய வழிகாட்டி நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. இது போக நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் சிறந்த மாணவர்கள் பெரிய கல்வி நிறுவனங்களில் மருத்துவக் கல்லூரியிலையோ அல்லது இன்ஜினியரிங் காலேஜ்லையோ ஐஐடி போன்ற உயர்கல்வி நிறுவனங்களில் போய் சேர்றதுக்கு அவங்களுக்கு சின்ன தடைகள் இருக்குது. எல்லாருமே சாதாரணமாக ஒரு ஏழை வீட்டு குழந்தைகளாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த மாணவர்களுக்கு வந்து சிறப்பு வழிகாட்டுதல் எல்லாருக்கும் நம்ம கொடுக்க முடியலனா கூட ஒரு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் படிக்கிற மாணவர்களில் சிறந்த மாணவர்களை தேர்வெடுத்து அதற்கென்று மாவட்ட தலைநகரங்களில் தனியாக ஒரு ப பள்ளியை வந்து உருவாக்கி அவர்களுக்கு பூரா சிறப்பு தேர்வுகள் நடத்தப்பட்டு அந்த மாணவர்களுக்கு வந்து நீட் தேர்வோ ஜேஇ தேர்வோ அதை போன்று பல்வேறு நுழைவுத் தேர்வுகள் எழுதுவதற்கான வழிகாட்டுதலை செஞ்சு அவர்களை எல்லாம் பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து நம்முடைய உயர்கல்விக்கு போகிறதுக்கான ஏற்பாடை நம்முடைய தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கல்லூரிகளில் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கி அந்த மாணவர்களுக்கு அனைத்து கட்டணங்களையும் வந்து நம்முடைய அரசாங்கம் ஏற்று அவர்களை படிக்க வைக்கிறது. அது வந்து வெறும் என்னது மருத்துவக் கல்லூரிகளில் ஆரம்பிச்சது. இப்போ அனைத்து ப்ரொஃபஷனல் கோர்ஸுக்கும் அந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் ஒதுக்கீடு இடஒதுக்கீடு கொடுத்து நம்முடைய அரசு பள்ளி மாணவர்கள் வந்து மேல்நிலைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய அரசாங்கம் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்கிறது. அது மட்டுமா செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய குழந்தைகள் வந்து உயர்கல்வியை வந்து தொடர்ந்து படிக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து வறுமையோ அல்லது நிதியின்மையோ ஒரு தடையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்கு ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் புதுமை பெண் திட்டத்தின் கீழ மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த பணம் கொடுக்க உடனே ஆண்கள் பசங்க வந்து கேட்டாங்க எங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு. உடனே அவங்களுக்கும் வந்து தமிழ் புதல்வன் திட்டங்களில் அவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அரசு பள்ளியில் படித்து மேற்கல்வியில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் கொடுக்குறாங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இன்றைக்கு வந்து பத்து லட்சம் லேப்டாப் வந்து நம்முடைய அரசு பள்ளியில், அரசு கல்லூரியில், அப்புறம் அனைத்து கல்லூரியிலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்முடைய அரசாங்கம் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம படிக்கிறோம், எல்லாரும் ஆயிரக்கணக்கான பேர் படிக்கிறோம், லட்சக்கணக்கான மேல்படி படிக்கிறான்னா வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னா அதற்கு நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்து அனைத்து பள்ளிகள் மட்டும் இல்லாமல் ஐடிஐ, பாலிடெக்னிக்கு, அதே மாதிரி அரசு கல்லூரிகள், கலைக்கல்லூரிகள், எல்லா கல்லூரி, பொறியியல் கல்லூரியிலேருந்து எல்லா கல்லூரிகளுமே அவங்களுக்கு வந்து கூடுதல் பயிற்சிகளை கொடுத்து அவங்க இந்த பயிற்சியை முடிச்சுட்டு வெளியே போனாங்கன்னா அவங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்குற அளவுக்கான எம்ப்ளாயபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான அனைத்து வேலைகளையும் நம்முடைய அரசாங்கம் செய்து வருகிறது. ஓகே, அரசு பணியில் படித்தவங்க அல்லது நம்முடைய மாநிலத்தில் படிக்கிறவங்க வந்து வேலைக்கு போகிறதுக்கு, அது தனியார் துறையில் வேலைக்கு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிருப்பாங்க. அந்த துறை மூலமாக பயிற்சியை கொடுத்து அவர்களுக்கு தேவையான வங்கி கடனை ஏற்படுத்தி சொந்த தொழில் செய்வதற்கு நம்ம மாநிலத்தில் மிகப்பெரிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சில ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிச்சவங்க வந்து அவங்க நான் புதிய தொழில்நுட்பங்களை கண்டுபிடிச்சிருக்கேன், அதை நான் வந்து செயல்படுத்தி ஒரு புதிய கம்பெனி ஆரம்பிக்கணும்னா அதற்கு ஸ்டார்ட் அந்த நிறுவனத்தின் மூலமாக மக்களுக்கு வந்து புதிதாக வரக்கூடிய இளைஞர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படுத்துறதுக்கான ஏற்பாடுகளும் சொந்தமாக அவங்க தொழில் செய்வதற்கான ஏற்பாடுகளும் செய்து கொடுக்குறாங்க. அப்போ அதற்கு தேவையான அனைத்து பயிற்சிகளும் அவங்களுக்கு தேவையான அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி பேரும் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் பரீட்சைக்கு படி தேர்வாகி நம்ம மாநிலத்திலிருந்து போனாங்க. அவங்களுக்கு தேவையான வசதி செய்யணும். அப்போது இதன் மூலமாக கடந்த நான்கு ஆண்டுகளில் அந்த இருபத்தி ஏழு மாணவர்கள் வந்து தேர்வு பெற்ற தேர்வில் இந்த ஆண்டு ஐம்பத்தி ஒன்பது மாணவர்கள் நம்ம மாநிலத்திலிருந்து தேர்வாகி போயிருக்காங்க. அப்படி பல்வேறு விஷயங்களை திட்டமிட்டு நம்முடைய அரசாங்கம் செய்வதனால தான் இன்றைக்கு வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில், இந்தியாவில் மிக நம்முடைய மாநிலம் வந்து சிறந்து விளங்குகிறது.
பேட்ச் இங்கிலீஷு
அதற்கு ரெண்டு மூணு உதாரணத்தை சொல்லலாம். என்ன அப்படின்னா, இந்தியாவில் பணியாற்றக்கூடிய, அதாவது நிறுவன அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள், ஆர்கனைஸ்டு செக்டார்னு சொல்லுவாங்க, அந்த செக்டாரில் பணியாற்றக்கூடிய பெண்கள் அவங்களுடைய சதவீதம் பார்த்தீங்கன்னா இருக்கிறோம். அப்போ ஒரு பெண் கல்வி கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா அந்த குடும்பம் வந்து கல்வி கட்டுறதுக்கு சமம். அந்த குடும்பம் வந்து வருங்கால தலைமுறை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இங்கே வந்து இந்த பள்ளிக்கூடத்தில், அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கு ஒரு தடையே இல்லை. நம்ம வந்து இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு மட்டும் இல்லை, பல்வேறு நிலைகளை நம்மளால் மேலே போக முடியும். அதற்கு பள்ளி கல்வி, நம்ம பள்ளிக்கூடத்தில் கொடுக்கக்கூடிய பாடத்திட்டம் இல்லையா, அது மட்டும் காணாது. நம்ம வந்து அதையும் தாண்டி மேலே படிக்கணும் அப்படின்னா நிறைய புத்தகங்களை வாசிக்கணும். உங்கள் பள்ளி நூலகத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பக்கத்தில் இருக்கிற அரசு நூலகத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் வந்து தயவு செய்து மாணவர்களுக்கு நான் வந்து ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான் எல்லா மாணவர்களுக்கும் கேட்குறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து இலக்காக வைக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நாம் திருக்குறளை முழுமையாக படிப்பதற்கு உங்களுடைய இலக்காக வைத்துக் கொள்ளுங்கள். வெறும் பத்து பாட்டு இருபது பாட்டு படிக்காதீங்க. என்டையர் திருக்குறளும் அரசாங்கம் வந்து திருக்குறளை முற்றோதல் செய்யக்கூடிய மாணவர்களுக்கு ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளை மனப்பாடம் செய்து ஒப்பிப்பவர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து நம்முடைய அரசாங்கம் கொடுக்கிறது.
நேராக பிடிக்கல, நேராக பிடிக்கல, நேராக நேராக
அதற்கு ஒரு சான்றிதழும் கொடுக்குறாங்க.
என்ன
ஒரு ஃபோன் பார்த்துலாம்.
அது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய கைடா உங்களுக்கு வந்து
ஒரு ஃபோன் வருது, பேசிட்டு இருந்தார்.
ஃபோனா?
உங்களுடைய வாழ்க்கையை வந்து உயர்த்துவதற்கு உங்களுடைய மனநிலையை அல்லது உங்களுடைய ஆற்றலை உயர்த்துவதற்கு ஒரு அடிப்படையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நான் இங்கே வரும்பொழுது நிறைய பழைய மாணவர்கள் இங்கே வந்து நாங்களாம் இந்த பள்ளிக்கு ஏதாவது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத என்னோட கலந்துரையாடினாங்க. உண்மையிலே மகிழ்ச்சியாக இருந்தது. நானும் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அரசு பள்ளி மாணவர் அப்படிங்கிறத பெருமை பெரு பெரிய பெருமிதம் கொள்கின்றேன். மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே வா, சென்டர்.